MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி நடக்கவிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க?
சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எடப்பாடி தொடர்ந்து ஏதோ ஒரு மீட்டிங் போட்டுட்டு இருக்காரு. அதிமுக மாவட்ட செயலாளர் கூட்டம், செயற்குழு கூட்டம்னு மாதத்துக்கு ஒரு தடவை எல்லாரையும் தொடர்ந்து சந்திச்சுட்டு தான் இருக்கார் ஆக்சுவலாக. பட் அவர் வந்து நிர்வாகிகளை சந்தித்து அவரை வந்து தலைமை பொறுப்பில் தக்க வச்சுக்கிறதுக்கு ஏற்றபடி எல்லாரையும் அரவணைச்சிட்டு போகிறாரே தவிர கீழே தொண்டர்கள் என்ன மனநிலையில் இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி அவர் கவலைப்பட்ட மாதிரி தெரியல. அப்படி கவலைப்பட்டிருந்தால் அவர் வந்து கட்சியை பலப்படுத்துகிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருப்பார் ஆக்சுவலாக. அதை பற்றி எதுவுமே கவலைப்படாமல் வந்து மீட்டிங் எல்லாம் போடுறாரு. இப்போ பொதுக்குழு கூப்பிடுறாரு. இப்போ பொதுக்குழு அவருக்கு ஏற்கனவே பொதுக்குழுவில் ஆதரவு இருக்குன்னு தெரிஞ்ச விஷயம் தான். பொதுக்குழு தான் அவரை தேர்ந்தெடுத்தது. கோர்ட்டு கூட அதை தற்காலிகமாக ஒப்புக்கொண்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது இந்த வரப்போகிற பொதுக்குழு வந்து ஒரு எலெக்ஷன் கமிஷனுக்காக போடப்படுற ஒரு ஃபார்மாலிட்டி வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு பொதுக்குழு தான். இதில் வந்து நம்ம பெருசாக விஷயங்கள் எதிர்பார்க்க முடியாட்டி கூட கட்சி எந்த லெவலில் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ பல ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தியிருக்காங்க, கள ஆய்வுக் கூட்டங்கள் நடத்துகிறாங்க. எல்லா இடத்துலையும் வந்து ஒரு ப்ராப்ளம் வந்துட்டு இருக்கு. பல இடங்களில் வந்து பிரச்சனைகள் வருது. பல இடங்களில் தொண்டர்கள் வந்து தங்களுடைய மனக்குமுறலை வெளிப்படுத்துறதுக்கு விடமாட்டேன்றாங்க. பல இடங்களில் வந்து ஏற்கனவே இருக்கிற நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்குது. நிர்வாகிகளுக்குள்ளேயும் பிரச்சனை இருக்குது. தொண்டர்களும் அதிருப்தியாக இருக்காங்க. பேச வரவங்களும் வந்து அவங்களுடைய பிரச்சனைகள் என்னென்னு கேட்க மாட்டேன்றாங்க. கட்சி எப்படி இருக்குது அந்த மாதிரி விஷயங்களும் கேட்க மாட்டேன்றாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி சூழல் இருக்கும்போது இப்போ எடப்பாடி தலைமையில் கூடுற பொதுக்குழுவில் வந்து நிச்சயம் அவர் வந்து தொண்டர்களை பேசுறதுக்கு அலோவ் பண்ணணும். ஏன்னா வந்து ஜெயலலிதா போன்றவர்களே வந்து தோல்வி அடைஞ்ச போது கொளப்பாக்கம் போன்ற இடங்களில் கூப்பிட்டு இந்த சாதாரண நிர்வாகிகளை கூட பேச விட்டுருக்காங்க. பேச விட்டு என்ன விஷயம், எது விஷயம், கிரவுண்ட் லெவலில் எப்படி இருக்குன்னு எல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது எடப்பாடி வந்து இந்த பொதுக்குழுவில் வந்து வெறும் அவர் மட்டும் பேசிட்டு போகாமல் நிச்சயமாக வந்து பல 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 கீழே இருக்கிற நிர்வாகிகள், ஒரு ஒன்றிய அளவில் இருக்கிற, ஒரு நகர அளவில் இருக்கிற, ஒரு கிராம அளவில் இருக்கிற அந்த மாதிரி நிர்வாகிகளை வந்து கூப்பிட்டு பேச சொன்னால் தான் கட்சி எந்த லெவலில் இருக்குன்னு தெரியும். அதாவது கட்சி பாராளுமன்ற தேர்தலில் வந்து ரொம்ப மோசமாக தோல்வியை தழுவித்து அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருந்தால் கூட, சமீபத்தில் சொல்லப்படுற ஒரு விஷயங்கள் என்னென்னா, அதிமுகலேருந்து, அதிமுக ஃபேமிலியிலேருந்து இருக்கிற அவங்களுடைய குடும்பத்திலேருந்தே இருக்கிற இளைஞர் எல்லாமே வந்து விஜய் கட்சிக்கு போகிறாங்கன்ற விஷயம் இருக்குல்ல. இந்த விஷயத்தை வந்து அவங்க எப்படி கண்ட்ரோல் பண்ண போகிறாங்க? அதிமுகவில் இருக்கிற தொண்டர்களுக்கெல்லாம் பெரும்பாலும் ஒரு 55-60 வயசு அந்த லெவலில் தான் எல்லாருமே இருக்காங்க. ஸோ அவங்க இளைஞர்கள் எண்ணிக்கையும் குறைஞ்சிருக்காங்க ஆக்சுவலாக. அங்கே இருக்கிறவங்களுடைய பசங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து விஜய் கட்சியை நோக்கி போகிறாங்க அப்படின்னு அதிமுகவுடைய சண்முகநாதன், தூத்துக்குடி நிர்வாகி சண்முகநாதனே சொல்கிறார், நம்ம வந்து இப்போ ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும், நம்ம குடும்பத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து இன்னொரு கட்சிக்கு போகக்கூடாது, குறிப்பாக விஜய் கட்சிக்கு போகக்கூடாது, அதற்கான நம்ம தடுத்து நம்ம வந்து அவங்கள நம்ம கட்சியில் ஆக்டிவாக செயல்பட வைக்கணுன்ற மாதிரிலாம் பேசியிருக்கார். அப்போது இளைஞர்களை வந்து நிறையா சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு பக்கம் திமுக உதயநிதியை வச்சு அவங்க இளைஞர்களை சேர்க்குறாங்க. அவர் 25 லட்சம் உறுப்பினர்கள், இப்போது 45 லட்சம் 50 லட்சம் உறுப்பினர்கள் வந்து திமுக இளைஞர்கள் வந்து ஒரு சேர்த்துக்காரன்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது. ஒரு பக்கம் விஜய் தர பக்கம் இளைஞர்கள்லாம் போயிட்டுருக்காங்க, ஒரு பக்கம் வந்து திமுக பக்கம் அதிமுகவுடைய பெண்கள் ஓட்டெல்லாம் திமுக பக்கம் போயிட்டுருக்கு. அப்போ உங்களுடைய ஓட் பேங்க் என்ன? இளைஞர்களும் இல்லை பெண்களும் இல்லை அப்படின்னா விஜய் பக்கம் இளைஞர்கள் போகிறாங்க, திமுக பக்கம் பெண்கள் போகிறாங்க அப்படின்ற போது உங்களுடைய ஓட் பேங்க் எங்கே போகுது? உங்ககிட்ட இருக்கிறவங்களாம் ஏஜில் இருக்காங்க, 50 வயசுக்கு மேலே இருக்காங்கன்னா அப்போ உங்ககிட்ட புதிய ஒரு இளைஞர்களை ஒரு அவங்களெல்லாம் நீங்கள் ஈர்க்கிறதுக்கு என்ன பண்ண போகிறீங்க ஆக்சுவலாக? ஸோ அதுக்கு என்ன உங்ககிட்ட உங்களை நம்பி எப்படி வருவான் இளைஞன்? எப்படி வருவான்? விஜயை நம்பி போகிற இளைஞன் உங்களை நம்பி எப்படி வருவான்? நீங்கள் வந்து எனக்கு 2 கோடி உறுப்பினர்கள் இருக்குன்னு சொல்கிறதுல ஒன்றும் அர்த்தம் கிடையாது. அப்படி இருந்தால் உங்கள் உறுப்பினர்கள் ஓட்டு போட்டே நீங்கள் ஆட்சிக்கு வரணும். உறுப்பினர்கள் இப்போ போராட்டி உறுப்பினர்களோ உறுப்பினர்களோட மனைவியோ போட்டால் கூட நீங்கள் எத்தனை கோடி ஓட்டு வாங்கணும்? அதெல்லாம் நடக்குது ஆக்சுவலாக, ப்ராக்டிக்கலாக நடக்கலை இல்லையா? இப்போ நடக்காத போது நீங்கள் உங்கள் ஓட் பேங்க் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, துடிப்பாக கீழே வேலை செய்கிறதுக்கு இளைஞர்களை கூப்பிட வேண்டிய அவசியம் இருக்குது, இளைஞர்களை சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ எந்த அடிப்படையில் உங்ககிட்ட இளைஞன் வருவான்? எந்த நம்பிக்கையில் உங்ககிட்ட இளைஞன் வருவான்? எந்த அவங்க வந்து திமுக வந்து பெண்களுக்கு உரிமை தொகை கொடுக்குது. இப்போ மகாராஷ்டிராவில் உரிமை தொகை கொடுத்தாங்க, அவங்க ஜெயிச்சாங்க, 1500 ரூபா கொடுத்தாங்க, ஜெயிச்சாங்க. இப்போ திமுகவும் பாராளுமன்ற தேர்தலில் அது ஜெயிச்சதுக்கு ஒரு காரணம் நிச்சயமாக உரிமை தொகை ஒரு காரணம். 1 கோடி பேருக்கு உரிமை தொகை கொடுக்குறாங்கன்னா அந்த குடும்பத்தில் எப்படியும் ஒரு 2 பேர் ஓட்டு போட்டாலே, ஒருத்தர் ஓட்டு போட்டாலே 1 கோடி வந்துடுது. அப்புறம் திமுக ஆட்கள் கூட்டணி ஆட்கள்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டாலே வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி கட்சியை பலப்படுத்த போறீங்க? பெண்கள் ஓட்டையும் எழுந்துட்டீங்க, இளைஞர்களும் உங்கள் கட்சியில் இல்லைன்ற போது உங்கள் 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 அதிமுக குடும்பத்தில் இருக்கிற அந்த இளைஞர்களே வந்து விஜயை நோக்கி போகும்போது எப்படி கட்சியை பலப்படுத்த போறீங்க? எந்த நம்பிக்கையில் உங்ககிட்ட இளைஞர்கள் வருவாங்க? அதை நீங்கள் உருவாக்க வேண்டாம். இப்போ பொதுக்குழு சும்மா கூடி கலைஞ்சி எடப்பாடிக்கு எல்லா பவரையும் அதிகாரத்தையும் கொடுத்துட்டு கலையிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? கூட்டணியை வந்து எடப்பாடி பார்த்துக்கொள்வார், எல்லா முடிவும் எடப்பாடி எடுத்துக்கொள்வார். அவரால் வந்து ஒரு தொகுதியை பிரித்து ஒரு புதிய மாவட்ட செயலாளர் கூட போட முடியல. அவர் திணறிட்டு இருக்கார் அவர் ஆக்சுவலாக. அப்போ அதை கூட பண்ண முடியாத லெவலில் இருக்கார். ஏதோ தளவாய் சுந்தரத்தை நீக்கிறார், ஏதோ நீக்கிட்டு மறுபடியும் சேர்த்துட்டார். ஏன்னா அவரால் வந்து அதுக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா அங்கே நாகர்கோவில் ஏற்கனவே கட்சி வீக்காக இருக்குது. அவரை விட்டா இன்னும் கட்சி அதல பாதாளத்தில் போயிடும். அப்படி இருக்கும்போது எந்த நம்பி உங்களை நம்பி எப்படி வருவான் கட்சி? எந்த நம்பிக்கையில் உங்ககிட்ட வருவான்? திமுகவுக்கு மாற்று நான் தான், அதிமுக தான், அதனால எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க நீங்கள் சொன்னீங்கன்னா அதெல்லாம் பழைய கதை, அதெல்லாம் பழைய கதை. நீங்கள் வந்து செல்வாக்கு மிக்க தலைவராக இருந்தீங்கன்னா அதுக்கான சான்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு செல்வாக்கு மிக்க தலைவர்னு இது வரையும் ப்ரூவ் பண்ணல. ஆக்சுவலாக உங்களை முதல்வராக முன்னிறுத்தின தேர்தலில் நீங்கள் தோத்தீங்க.
ஆனாலும் 75 இடங்கள் பெற்றீங்க, நீங்கள் தோத்தீங்க. அதுவும் பாஜகவோட கூட்டணியில் இருந்ததுனால 75 இடங்கள் பெற்றீங்க. அப்படி தான் சொல்ல வேண்டியிருக்கு நம்ம ஆக்சுவலாக. இப்போ நீங்கள் பாஜக விட்டு விலகி வந்துட்டீங்க, தவெகவும் உங்களுக்கு கதவை மூடிட்டான். நீங்கள் பலமான கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு அடுத்த 10 மாதத்தில் எப்படி வரும்னு நமக்கு தெரியாது. அப்போது அதிமுகவுக்கு மாற்று நீங்கள் தான் வந்து திமுகவுக்கு போட்டியாக இருக்க முடியும் அப்படின்னு எப்படி மக்கள் உங்களை நம்புவாங்க? நீங்களும் பலமாக இல்லை, உங்களுக்கு பலமான கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்பும் இன்னைக்கு தேதி வரையும் நம்ம கண்ணுக்கு தெரியலன்ற போது உங்களை நம்பி எப்படி வந்து கட்சி பலப்படும்? அப்போ நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல. இதெல்லாம் எதுவுமே யோசிக்காம கட்சி நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ போயிட்டே இருந்தீங்கன்னா, உங்கள் தலைமைக்கு எந்த ஆபத்தும் வரல பிரச்சனையும் வரல அப்படின்னு நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா எதிர்காலத்தை பற்றின நம்பிக்கை எப்படி கொடுக்க போறீங்க? புதிய இளைஞர்கள் எப்படி சேர்க்க போறீங்க? பெண்கள் ஓட்டு எப்படி மீண்டும் எடுக்க போறீங்க? இதுக்கெல்லாம் வந்து நீங்க ஒரு இந்த ஆய்வு கூட்டங்கள்ல இதுக்கான ஒரு யோசனை இருக்கிற மாதிரியே தெரியல. அதெல்லாம் தான் தொண்டர்கள் கீழ் லெவலில் வந்து குழம்பி போய் கிடக்குறாங்க, விரக்தி நிலையில இருக்காங்க. இதெல்லாம் சொன்னா வந்து அதிமுக தரப்புல இருக்கவங்களுக்கு யோசிக்கிறதுக்கு கூட டைம் இல்லை. ஏதோ நம்ம எடப்பாடியை வந்து ஏதோ தலைமை பொறுப்புல இருந்து இறக்கிறதுக்காக சொல்றோம்னு அவங்க நினைக்கிறாங்க. உண்மை கட்சியோட கட்சி கீழ்மட்டத்தில் வந்து கிரவுண்ட் லெவலில் மோசமா இருக்கு. நீங்க பெண்கள் ஓட்டை எழுந்தது உண்மையாலேயே ஆராய்ச்சி செஞ்சு பாருங்க. இளைஞர்கள் உங்க கட்சியில் எவ்வளோ பேர் இருக்காங்க ஆராய்ச்சி செஞ்சு பாருங்க. உங்க அதிமுக குடும்பத்து இளைஞர்கள் விஜய் கட்சிக்கு போறாங்களா இல்லையா அதையும் ஆராய்ச்சி செஞ்சு பாருங்க. எதுவுமே எந்த விதமான டேட்டாவும் நம்ம சொல்றதையும் கேட்கறது கிடையாது. எந்த டேட்டாவும் எடுத்து அதை பார்த்து வெரிஃபை பண்றதும் கிடையாது. நான் பொதுச் செயலாளராக வந்துட்டேன், என் பதவிக்கு எந்த ஆபத்தும் இருக்கக்கூடாது, நான் முடிவு பண்ணிப்பேன் எல்லாத்தையும், நான் இதுக்கு யாரும் இங்கே சேரத்துக்கு ஒத்துக்க மாட்டேன், இதே மாதிரி தான் போயிட்டு இருப்பேன் அப்படின்னா உங்களை நம்பி எப்படி வருவாங்க? அப்போ இந்த பொதுக்குழு ஒரு வழிகாட்டணும். இந்த பொதுக்குழு கண்டிப்பாக ஒரு தொண்டர்களுக்கு பேச வாய்ப்பு கொடுக்கணும். அந்த தொண்டர்கள் வந்து மனக்குமுறல்ல கட்சி என்ன நிலைமையில கீழே இருக்குன்றத சொல்லணும். இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்காம எடப்பாடி அடுத்த கட்டத்துக்கு போறாருன்னா நிச்சயமாக அவர் 26 நோக்கி போகும்போது ஒரு அவருக்கான பாதை வந்து ஒரு ஒரு முட்கள் நிறைந்த பாதையாக தான் இருக்கும். அது வந்து ரோஜா பாதையாக இருக்காது, முட்கள் நிறைந்த பாதையாக தான் இருக்கும். அவர் ரொம்ப கஷ்டப்படுவார். கட்சி அவர் கையை கட்டுப்பாட்டிலேருந்து விலகி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால ஏதோ ஒரு ஆக்ஷன் எடுங்க, கட்சியை வளர்க்கறதுக்கான ஒரு முடிவு எடுங்க, கட்சியை பலப்படுத்துறதுக்கான ஒரு விஷயத்தை கையில் எடுங்க. எதுவுமே பண்ணாத நீங்கள் வந்து பொதுச் செயலாளர் ஆகிட்டோம், நம்ம இனிமேல் யாரும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது, பொதுக்குழு நம்ம கையில் தான் இருக்குது, எம்எல்ஏக்கள் நம்ம கையில் தான் இருக்குன்னு நீங்கள் அந்த எண்ணத்தில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு கட்டத்தில் வந்து கான்கிரீட்டாக கட்சி வளர்கிற மாதிரியான வாய்ப்பு தெரியலன்னா இப்போ உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. ஏற்கனவே பெரிய ஓட் பேங்கை நீங்கள் இழந்திருக்கீங்க. ஜெயலலிதா காலத்தில் 46% இருந்து இன்னைக்கு 20% இருக்குன்றீங்க. அந்த 20% உங்கள் கையை நழுவி போயிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் பொதுக்குழு சும்மா கூடி கலையிறது கிடையாது. பொதுக்குழு கூடி உருப்படியான பல விஷயங்களை பேசி கலையணும், அதுதான் பொதுக்குழு. அதுவும் உங்கள் எதிர்கால திட்டங்களை வகுத்து கலையணும், அதுதான் பொதுக்குழு. சும்மா வந்து முதுகை சொரிஞ்சிட்டு எடப்பாடி எல்லாம் பண்ணிடுவார், சரி பண்ணிடுவார், நல்ல மகா கூட்டணி அமைப்பார்னு சொல்லிட்டு போகிறது பொதுக்குழு கிடையாது. நீங்கள் இந்த பொதுக்குழு வந்து முக்கியமான பொதுக்குழு, ஏதோ ஃபார்மாலிட்டிக்காக நீங்கள் கூட்டலாம். ஆனால் இந்த நடக்கிற கலைபரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஆய்வு கூட்டங்கள் நடக்கிற கலைபரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்கன்னு தெரியுது. அப்போது நீங்கள் ரிஃப்ளெக்ட் ஆகுமா ஆகாதான் இல்லை, ஆகக்கூடாத பார்த்துக்கிறது எடப்பாடியோட பொறுப்பு.
அது பொதுக்குழுல ரிஃப்ளெக்ட் ஆகுமா?
அதுக்கு இருக்கிற ஒரே வழி வந்து தொண்டர்களுடைய மனக்குமுறலை பேச வைக்கணும். என்ன நினைக்கிறாங்க கட்சியை பற்றி, கட்சியை எப்படி வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க, இல்லை உங்ககிட்ட என்ன ஆக்கப்பூர்வமான திட்டம் இருக்குது கட்சியை வளர்க்கறதுக்கு, இதெல்லாம் நீங்கள் சொல்லி ஆகணும். ஏதோ கூடினோம் திமுக ஆட்சியை கண்டித்து 4 தீர்மானம் போட்டோம், மத்திய அரசை பற்றி கண்டுக்காத அப்படியே இப்போ மேல் பூச்சா பேசிட்டு போனோம் அப்படி இருந்தால் முடியாது. இப்போ அதானி விஷயத்திலே நீங்கள் சென்ட்ரல் ஸ்டேட் ரெண்டுத்தையும் அட்டாக் பண்ணலாமே, பேசாமல் இருக்கீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டுத்தையும் அட்டாக் பண்ணுற வாய்ப்பு இருக்குல்ல. இதுவரையும் அதானின்ற பேச்சே எடுக்காது இருக்கீங்களா, என்ன காரணம் அதுக்கு? ஸோ இதெல்லாம் பல விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து அதனால் வந்து ஈவன் திமுகவே அதானியை பற்றி பேசுகிறாங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு பேசுறதுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? நீங்கள் அவங்க கம்முன்னு அடக்கி வாசிக்கிறீங்க. அதனால் பல விஷயங்களை எங்கள் கையில் எடுத்து ஒரு எதிர்கட்சியாக நீங்கள் பழிச்சிட வேண்டிய அவசியம் இருக்குது. ஒன்று, உங்கள் கட்சியை பலப்படுத்தணும், இளைஞர்களை சேர்க்கணும், பெண்களோட ஓட்டை திருப்பணும். நீங்கள் எதிர்கட்சியாகவும் நல்லா செயல்படணும். உங்கள் எதிர்கட்சியான உங்களுக்கு போட்டியாக வந்து சீமான் செயல்படுறாரு, அங்கே விஜய் வந்துட்டார், பாஜக அண்ணாமலை நாளைக்கு வந்துடுவார், எல்லாமே சேர்ந்து குரல் கொடுக்கும்போது உங்கள் குரல் அந்த குரலில் உங்கள் குரல் அடங்கிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? ஏற்கனவே வந்து 1.5 வருஷ காலம் 21க்கு அப்புறம் நீங்கள் கட்சி சரியாக எதிர்கட்சியாக செயல்படலை. அப்புறம் அண்ணாமலை வந்து சீனை கையில் எடுத்துட்டாரு. அண்ணாமலை போன அப்புறம் தான் உங்கள் குரலே கேட்க ஆரம்பிச்சது. மறுபடியும் அண்ணாமலை வந்துட்டாருன்னா உங்கள் குரல் கேட்குமா கேட்காது தெரியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இதுலேருந்து வெளியில் வந்து அதிமுக வந்து திமுகவுக்கு எதிரான ஒரே கட்சி, அதான் ஆல்டர்னேட் ஃபோர்ஸ் அப்படின்னு நீங்கள் நிரூபிக்கணும்னா உங்கள் எதிர்கட்சியாக நீங்கள் நல்லாவும் செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்கள் பொறுப்பு, உங்கள் தோளில் இருக்குது. கட்சி என் கையில் வந்துடுத்து நீங்கள் மெத்தனமாக இருந்தீங்கன்னா அது உங்கள் கட்சியை உங்கள் கையை விட்டு போகிறதில்ல, கட்சியே கரைஞ்சி போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது.
இங்க அங்கங்க நடக்கிற ஆய்வு கூட்டங்கள் எல்லாம் பயங்கரமா அடிதடி நடக்குது. இது வந்து அந்தந்த மாவட்ட நிர்வாகிகள் மேல உள்ள அதிருப்தியா இல்ல edappadi palanisamy மேல உள்ள அதிருப்தியா?
சார் 2017லேருந்து 90% நிர்வாகிகள் மாற்றமே கிடையாது சார். 6-7 வருஷமாக ஒருத்தனே உட்காந்துருக்கான் சார். நகர அளவில், ஒன்றிய அளவில், மாவட்ட அளவில் எல்லா இடத்துலையும் அவங்களே உட்காந்துருக்கானுங்க. அவங்க 4.5 வருஷம் எடப்பாடி ஆட்சியில் நல்லா சம்பாதிச்சாங்க எல்லாருமே. பல பேர் சம்பாதிக்காத கூட இருந்திருப்பானுங்க. இப்போ என்னாச்சு, உள்ளூர்லேயே வந்து சம்பாதிச்சவனுக்கும் சம்பாதிக்காதவனுக்கும் பிரச்சனை இருக்கும். அவங்க வந்து என்ன பண்ணானுங்க, எடப்பாடி கூட இருந்தால் நம்ம சேர்த்து வச்ச சொத்தை காப்பாற்றலாம்னு பல பேர் எடப்பாடி கூடயே இருக்காங்க. அவங்க வந்து காப்பாற்றிக்கிறதுக்கு அவங்க எல்லா வேலையும் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. கீழே இருக்கிறவங்களும் அவரை ஃபாலோ பண்ணுறதுக்காக இந்த பொதுக்குழு செயற்குழு எல்லாமே இவங்கெல்லாம் அதிமுக ஆட்சி காலத்தில் பலன் பெற்றவங்க தான், பெரும்பாலும் பலன் பெற்றவங்க. இப்போ கொதிக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் பலன் பெறாமல் எம்ஜிஆரோட ஜெயலலிதாவுடைய உண்மையாக கட்சிக்கு பாடுபடுற விசுவாசிகள். அவங்க தான் கொதிச்சு எழுறாங்க கட்சி இப்படி இருக்கேன்ட்டு. அவங்க ஏன் கொதிச்சு எழுறாங்கன்னா, உள்ளூரில் வந்து இத்தனை வருஷ காலம் இருக்கியே, நீ என்னையா வேலை செஞ்ச, கட்சி தொடர்ந்து தோத்துன்னு இருக்க, நீ சரியாக வேலை செய்யலை. எடப்பாடி சரியாக தோக்குறாருன்னா கீழே இருக்கிற வேலை செய்யலை, அதானே சார் தோக்குறாங்க. கீழே இருக்கிற வேலை செய்யலைன்னா அது கீழே இருக்கிற தோணை கேட்க மாட்டானா? ஐயா ஒன்றிய செயலாளரே நீ சரியாக வேலை செய்யலை அப்படின்னு கேட்டால் அவனுக்கு உடனே கோவம் வருது. ஐயா மாவட்ட செயலாளர் நீ ஒழுங்காக வேலை செய்யலை அதான் நம்ம தோத்தோம்னா அவனுக்கு கோவம் வருது. நீ 6-7 வருஷமா அதே சீட்டில் உட்காந்துருக்க. நீ எப்போதுமே ஒரு இடத்துல ஒருத்தன் நிறையா வருஷம் இருந்தான்னா அவனுக்கு எதிராக 3-4 குரூப் வந்துடும் எப்படியும். அது ஜாதி ரீதியாக வரும், வேறு பல வகையில் வரும், பர்சனல் எனிமிட்டி வரும், உங்களுக்கு பல வேலைகள் நடந்திருக்காது அதன் மூலமாக வரும், இல்லை அவன் சம்பாதிச்சிருப்பான் அந்த வெறுப்பு காரணமாக வரும், பல விதங்களில் வரும். அதனால தான் அடிக்கடி 3-4 வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் நிர்வாகிகளை மாற்றணும். மாற்றினா தான் அவன் வந்து ஆக்டிவாக புதுசாக வரவன் ஆக்டிவாக செயல்படுவான்.
ஜெயலலிதா பல மந்திரிகளை மாற்றும் போது விமர்சனங்கள் இருந்தது. ஆனால் ஒரு நம்பிக்கை என்னன்னா, ஜெயலலிதாவோட ஆட்சியில் யார் வேணால் மந்திரியாக வரலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த அளவுக்கு கூட போக வேண்டாம் சார். ரீசனபிள் டைம் கொடுத்து அதுக்குள்ளே கட்சியை வளர்க்கலன்னா நீங்கள் மாற்றணும்ல. ஒரே ஆள் நீங்கள் 2017லேருந்து பார்த்தீங்கன்னா அதே ஆட்கள் இருக்காங்க, அதே ஆட்கள் இவரை சப்போர்ட் பண்ணுறாங்க, அதே ஆட்கள் பொதுக்குழுன்னு இருப்பாங்க, அதே ஆட்கள் செயற்குழுன்னு இருப்பாங்க, அவங்களே இவரை சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா எல்லாம் ஒரு குரூப்பாக அப்படியே ஃபார்ம் பண்ணிக்கிட்டு கட்சியை வந்து ஒரு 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 கைப்பற்றி வச்சிருக்கிற மாதிரி வச்சுருந்தீங்கன்னா கீழே அதுக்கு தொடர்பு இல்லாத ஒரு லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கான்ல, அவனுக்கு கோவப்படுறான்ல, அவன் நம்ம ஊர் ஒன்றிய செயலாளர் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேன்றான், அவன் சம்பாதிக்கிறதே இருக்கான், அவன் திமுகவோட சேர்ந்துன்னு அவன் வந்து பேசாமல் வாய மூடின்னு கம்முன்னு இருக்கான் சொல்லுவாங்கல்ல. கட்சியை வளர்க்கறதுக்கு ஒன்றும் பண்ண மாட்டேன்றான், ஒரு பொதுக்கூட்டம் கூட போட மாட்டேன்றான். அதிமுக ஒரு நாளைக்கு எத்தனை பொதுக்கூட்டம் நடக்குது சார் சொல்ல முடியுமா உங்களால்? எத்தனை பொதுக்கூட்டம் நடத்துறீங்க நீங்கள்? 4.5 வருஷம் காலம் நீங்கள் சம்பாதிச்சிங்கல்ல, எத்தனை பொதுக்கூட்டம் ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் நடத்துறீங்க சொல்லுங்கள்? இல்லை ஒரு வாரத்துக்கு எத்தனை பொதுக்கூட்டம் நடக்குது அதிமுகவில்? எத்தனை பேச்சாளர் அதிமுகவில்? பேச்சாளர் எங்கே இருக்கான்னு தெரியலையே. அதிமுகவில் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் பேச்சாளர்கள்னு அவங்களுக்கு ஒரு பெரிய வருமானம் இருந்தது. அன்றைக்கி ஒரு பேச்சாளர் சொல்கிறாரு, மீட்டிங்கே நடக்க மாட்டேங்குது சார், எங்களுக்கு வருமானமே இல்லைன்றார். வருமானமே கிடையாது. அதிமுகவில் பேசிட்டு இருக்கிற ஒருத்தர் எங்களுக்கு வருமானமே கிடையாது, மீட்டிங்கே இல்லைன்றார். அதிமுக புள்ளி விவரம் தருமா எத்தனை மீட்டிங் போட்டுதுன்ட்டு? கடந்த ஒரு மாதத்தில் அவங்க போட்ட மீட்டிங் எவ்வளோ, எந்த எந்த ஒன்றியத்தில் போட்டாங்க, எவ்வளோ எவ்வளோ கூட்டம் போட்டாங்க? யாரும் போடுறதில்லை. அவங்கவுங்க தங்களை சேஃபாக பார்த்துட்டு இருக்காங்களே தவிர கட்சி நலன் யாருக்குமே முக்கியம் கிடையாது சார். மற்றவங்க ஏதாவது கட்சி நலன் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொன்னால் அவங்க வந்து எடப்பாடிக்கு எதிராக பேசுகிற மாதிரி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக உண்மையிலேயே கீழே இருக்கிற லட்சக்கணக்கான தொண்டர்கள் இந்த கட்சியை பற்றி பெரிய கவலையை வச்சுருக்காங்க. இந்த பொதுக்குழு கூடி கலையிற பொதுக்குழுவாக இருந்தால் அது உபயோகமற்ற ஒரு பொதுக்குழு. கூடுகின்ற பொதுக்குழு கட்சிக்கு ஆக்கப்பூர்வமான பல விஷயங்கள் எடுத்து செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. அதற்கான முயற்சிகளை எடுத்தாலும் அது உண்மையான பொதுக்குழு. இல்லாட்டி அது வந்து எடப்பாடிக்கு ஜால்ரா தட்டுற பொதுக்குழுவா மாதிரி தான் போயிடும் அது.
இந்த நிலுவையில் இருக்கிற வழக்குகள் முடியும் வரை இரட்டை இலை சின்னத்தை வழங்கக்கூடாது, அதை ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு புகார் போச்சு. அந்த புகாரில் இன்னும் ஒரு வாரத்துல முடிவு சொல்றதா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது ஏற்கனவே வந்து இவர் வந்து ரெட்டை இலை சின்னத்தை எலெக்ஷன் கமிஷன்லாம் போயிட்டு தான் ஒரு பொதுச் செயலாளர்ன்ற முறையில் வந்து கைப்பற்றி வச்சிருக்க, அவருக்கு அலாட் பண்ணி வச்சுருக்காங்க. அவர் அது எலெக்ஷன்ஸ்லேயே அவர் நிற்கிறார் வச்சுக்கோங்க. பட் இப்போ ஆனால் எல்லா உச்சநீதிமன்றத்தோட அல்டிமேட் தீர்ப்பு என்னென்னா, கீழ்கோர்ட்டில் உரிமையியல் நீதிமன்றம் இருக்குல்ல, சிவில் கேஸ், இதெல்லாம் ஒரு சிவில் கேஸ் தானே. ஸோ அங்கே வந்து நீங்கள் ஃபைனலாக இதெல்லாமே தற்காலிகம் தான். அல்டிமேட்டாக எல்லாமே சப்ஜெக்ட்டு உரிமையியல் நீதிமன்றத்தோட தீர்ப்பை பொறுத்து தான் இருக்குன்றதான் உச்ச நீதிமன்றம் வரையும் சொன்ன விஷயங்கள். ஏன்னா இதுதான் வந்து தீர விசாரித்து கொடுக்குற ஒரு நீதிமன்றம் தான் கீழ் நீதிமன்றம். எல்லாத்தையும் விசாரித்து அவங்க கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த நீதிமன்றத்தில் வழக்கு வந்து பெண்டிங்காக இருக்கும் பொழுது, பல விதங்களில் வழக்கு பெண்டிங்காக இருக்கும்போது எடப்பாடி தலைமையை சேலஞ்சு பண்ணுற வழக்கோ, பொதுக்குழு கூட்டின வழக்குகளோ, பல விதங்களில் இல்லை ஓபிஎஸ் நீக்கிற விஷயங்களோ, பல விஷயங்கள் அங்கே உரிமையியல் நீதிமன்றத்தில் பெண்டிங்காக இருக்கும்போது அப்போ வந்து இந்த ரெட்டை இலை சின்னம் வந்து ஒரு டிஸ்பியூட்டில் இருக்கும்பொழுது அது ஒருத்தர் வழக்கு போட்டு அதை நிறுத்தி வைக்கணும். இந்த டிஸ்பியூட்லாம் முடிகிற வரையும் ஒருங்கிணைப்பாளரை நீக்கி வச்சிருக்கீங்க, அவர் வந்து கட்சியை விட்டு நீக்கி வச்சிருக்கீங்க, பொதுக்குழு கூட்டினது செல்லாதா இல்லையான்ற ஒரு பிரச்சனையும் வருது இல்லை. அதுலேயே அது உரிமையியல் நீதிமன்றத்தில் அந்த விஷயமும் வரும் இல்லையா? பொதுக்குழு கூட்டினது செல்லுமா செல்லாதா? செல்லாதுன்னா அப்போ அதை எடுத்த முடிவுகள் செல்லாது. அப்புறம் நீக்கிறது ஒருங்கிணைப்பாளர் நீக்கிறது செல்லுமா செல்லாதா? கடந்த தேர்தலெல்லாம் எப்படி நடந்தது, அதில் எப்படி எலெக்ட் பண்ணாங்க எல்லாருமே, அது முறையாக செய்யப்பட்டதா, முறையாக செய்யப்பட்டதா, முறையாக நீக்கப்பட்டாரா, இந்த பல விஷயங்கள். எந்த பொதுக்குழு நீக்கிச்சு? ஒருங்கிணைப்பாளராக தேர்ந்தெடுத்த பொதுக்குழுக்கு இருந்த அதே அதிகாரம் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட எடப்பாடி பொதுக்குழுக்கு அது இருக்கா இல்லையா? அந்த பொதுக்குழு வந்து கரெக்டான ரூல் படி தேர்ந்தெடுக்கப்பட்டதா? அது விதிகள் அமல் பண்ணது சரிதானா? இதெல்லாம் வந்து இந்த உரிமையியல் நீதிமன்றம் விசாரிக்கும் இல்லையா? அப்போ இந்த சின்னம் பற்றின டிஸ்பியூட்டு வரும் இல்லையா? ஏன்னா சின்னத்துக்கு ரெண்டு பேரும் கைது போட வேண்டியிருக்குல்ல, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர். அப்போ சின்னம் பற்றின ஒரு பிரச்சனை வருமா இல்லையா? அப்போது ஒருங்கிணைப்பாளர் நீக்கிறது செல்லாது, அல்லது நீங்கள் பொதுக்குழு ஃபார்ம் பண்ண விதமே செல்லாது, இல்லை ஒருங்கிணைப்பாளர் வந்து முதல்ல தேர்ந்தெடுத்த விதமும் உங்கள் பொதுக்குழு உங்களை தேர்ந்தெடுத்த விதமும் அது செல்லாது, இல்லை செல்லும் செல்லாது, எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு ஒரு தீர்ப்பு வரணும் இல்லை. அப்போ அந்த தீர்ப்பு முழுமையான தீர்ப்பு வந்தால் அது வந்து அப்ளை ஆகும்ல. அப்போ அப்படி வரும்பொழுது எடப்பாடியோட பொதுச் செயலாளர் போஸ்ட்டுக்கு ஒரு பிரச்சனை வருது வச்சுக்கோங்க. அப்போ ஒரு ரெட்டலையை வந்து அவர் கையெழுத்து போகிறதுக்கான பவரை இழந்துடுறாரு வச்சுக்கோங்க. அப்போ எப்படி அது சரியாகும்? அதனால இது வந்து ஒரு ஒரு இதில் இருக்குது, வில்லங்கத்தில் இருக்கிற ஒரு விஷயமாகவும், ஒரு சப்ஜுடிஸ் கோர்ட்டில் இருக்கிற ஒரு விஷயமாகவும் இருக்கிற, நிலுவையில் இருக்கிற ஒரு விஷயமா இருக்கிறதுனாலும் இதுக்கெல்லாம் முடிவு வர வரையும் நீங்கள் வந்து நிறுத்தி வைங்கன்னு ஒரு விஷயம் வந்திருக்கு. இப்போ இது எலெக்ஷன் கமிஷன் ஏற்கனவே எடப்பாடி வந்து பாஜகவோட க்ளோஸாக இருந்தார், எல்லாமே நடந்தது, காரியங்கள்லாம் நடந்தது. இப்போ அவர் க்ளோஸாக இல்லை, வெளியில் இருக்கார். பாஜக அதிமுகவோட கூட்டணி வைக்கணுன்ற ஒரு லெவலில் இருக்காங்க. அவங்க வந்து அதிமுக விமர்சிக்க வேண்டாம்னு ராஜா திறந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. மேலிடத்துலேருந்து உங்க கதவெல்லாம் திறந்து வச்சிருக்காங்க. அதிமுகவில் சில பேர் வந்து தவெகவை நம்ப வேண்டாம், நம்ம பாஜகவோட போகலாம், அவங்க கிட்ட போனால் நமக்கு எந்த கேஸு கீசு எதுவும் வராது, நம்ம ஜாலியாக 2 வருஷம் ஓட்டிட்டு இருக்கலாம், நமக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. நம்ம அவங்க நினைக்கிறதுல இன்னொரு அட்வான்டேஜும் இருக்குது. 21 நீங்கள் பாஜகவோட சேர்ந்து 75 இடங்கள் பெற்றீங்கன்றது உண்மை. ஆனால் இப்போ வந்து நீங்கள் வந்து சேர்ந்தா நம்ம மீண்டும் அதே மாதிரி இடங்கள் பெற முடியும், ஈவன் விஜயை கூட ஓரம் கட்ட முடியும், நம்ம வந்து திமுகவுக்கு ஏற்ற ஒரு ஆல்டர்னேட் கூட்டணியாக வர முடியும்னு வேலுமணி போன்றவர்கள் நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு பக்கம் பாஜக கதவை திறந்து வைக்கலாமான்ற ஒரு யோசனை அவங்களுக்குள்ளே இருந்துட்டு இருக்கு. ஆனால் வெளிப்படையாக பேசும்போது என் வாழ்நாள் முழுவதும் பாஜகவோட கூட்டணி கிடையாது போன்ற விஷயங்களை ஜெயக்குமார் போன்றவர்கள்லாம் சொல்கிறாங்க. எடப்பாடியும் சமயத்தில் வேற வழி இல்லாத சொல்கிறாரு வச்சுக்கோங்க. ஆனால் இதெல்லாம் வந்து எலெக்ஷன் அல்டிமேட்டாக நெருங்கும் பொழுது என்ன மாதிரியான போவாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ இந்த ரெட்டை இலை சின்னத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து வச்சுக்கோங்களேன், வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா இந்த பொதுக்குழு வந்து உச்சநீதிமன்றம் ஏற்று தற்காலிக பொதுச் செயலாளர் அவங்க சொல்கிறதுனால வராது. ஆனால் கோர்ட்டில் வந்து டீட்டெயிலாக விசாரணைக்கு பிறகு என்ன மாதிரி முடிவு எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து பாஜகவோட ஒரு நெருக்கம் வந்ததுன்னா இவர் தப்பிச்சிருவார். இல்லை நெருக்கம் வரல வச்சுக்கோங்க, ரெட்டலைக்கான ஒரு பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது ஆக்சுவலாக. அதை இவர் எப்படி டேக்கிள் பண்ணுவார்ன்றதை பொறுத்து தான் பார்க்கணும்.
அப்ப இன்னமும் அந்த பிரச்சனைகள் இருக்கதான் செய்யுது.
உரிமை நீதிமன்றத்தில் விஷயங்கள் இருக்க வரையும் பிரச்சனை இருக்க தானே செய்யும்.
இல்ல மற்ற அணிகள் அவங்கள வச்சு எதுவும் முயற்சிக்க வாய்ப்பு இருக்கா? இல்ல அதிமுக உள்ளுக்குள்ள இருந்து சில பிஜேபி ஆதரவாளர்கள்லாம் இருக்காங்க, அவங்கள எதுவும் இது பண்ண வாய்ப்பு?
இல்லை இல்லை இல்லை, அதிமுகவில் இருக்கிற பிஜேபி ஆதரவாளர்கள் எப்படியும் எடப்பாடியை வந்து பிஜேபியோட கூட்டின்னு போயிடலாம். அவங்க பிஜேபியோட கூட்டணின்றதை விட பிஜேபியோட போயிட்டா நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைக்கிறாங்க. தவெக வந்து பிஜேபியை கடும் எதிரியாக நினைக்குது. இவங்க போய் அங்கே சேர்ந்தாங்கன்னா பிஜேபிக்கு எதிராக தான் அங்கே போய் பேச வேண்டியிருக்கும். அப்போ நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துன்னா என்ன பண்ணுறதுன்னு சில பேருக்கு ஒரு தயக்கம் இருக்குது. ஏகப்பட்ட கேஸ், தமிழ்நாடும் கேஸ் இருக்குது, சென்ட்ரல்லையும் என்ஃபோர்ஸ்மெண்ட் நினச்சா உள்ளே எப்போ வேணா வரலாம், வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, நமக்கு எதுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி சில பேர் நினைக்கிறாங்க. எடப்பாடிக்கு வந்து அந்த ஒரு பயம் இருந்தால் கூட வெளியில் அதை காமிச்சிக்க மாட்டேன்றாரு. மற்றவங்க வந்து யாரும் பேசவும் மாட்டேன்றாங்க. அவங்க பாட்டுக்கு சரி எப்படியும் பாஜக கிட்டே நமக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்குது. அதை எப்படி பண்ணுறதுன்றதுல அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது ஆக்சுவலாக வந்து. ஸோ அது போக போக அதை எப்படி தீர்மானிச்சுப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் இந்த ரெட்டையில ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா பாஜகவோட ஒட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இப்ப எது எப்படி பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமை பதவிக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை.
அதுக்கு எதுவும் ஆபத்து வர மாதிரி தெரியல. எல்லாருமே தற்சமயத்துக்கு அவரை வந்து ஏற்றுக்கிறாங்கன்றது தான் உண்மை. அதில் எதுவும் ஆபத்து இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் அவருக்கு தலைமை அதுதான் ஒரு பிரச்சனையான விஷயம். அதாவது நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்ட்டு அவர் ஜம்முன்னு இருக்காரே தவிர, நான் முதல்லயே சொன்ன மாதிரி கட்சியை வளர்க்கறதுக்கான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன்றாரு. கட்சியை பலப்படுத்துறதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன்றாரு. அதுதான் அவர் தான் சுகமாக இருந்தால் போதும், நான் சேஃபாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாரு அவர். அதுதான் பிரச்சனை எனக்கு ஆக்சுவலாக.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்தோட ரொம்ப நன்றி சார்.
Thanks.